20 மனைவிகளுடன் வாழும் அதிசய மனிதர். 104 வாரிசுகள், 144 பேரப்பிள்ளைகள் என தனி ராஜ்யம் நடத்துகிறார். தனது மனைவிகளுடன் கபிங்கா. பேரன் பேத்திகளுடன் கபிங்கா. இன்றைய காலத்தில் ஒரு மனைவி 2 குழந்தைகளை நிர்வகிப்பது ஆண்களுக்கு பெரிய பொறுப்பாக இருக்கிறது. அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதே குடும்ப தலைவருக்கு சவாலாக போய்விடுகிறது. பலர் பொறுப்புகளை சுமக்க முடியாமல் திணறி போகிறார்கள். ஆனால் ஒருவர் 20 மனைவிகள் கட்டி தகராறு இல்லாமல் வாழ்ந்து வருகிறார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அதிலும் 16 மனைவிகளை ஒரே வீட்டில் வைத்துக்கிறார் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? யார் அந்த மகராசன் என்று கேட்க தோன்றுகிறதா? அந்த அதிசய மனிதரின் பெயரும் அவரது குடும்பத்தைப் போலவே நீண்டது. எம்சி ஏனஸ்டோ முயினுச்சி கிவிங்கா என்பது அவரது முழு பெயர். டான்சானியா நாட்டைச் சேர்ந்த அவர் 1961 முதல் திருமணத்தை முடித்தார். அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. பழங்குடி இனத்தில் கூடுதல் மனைவி கட்டிக்கொள்ள தடை இல்லாததால் அவரது தந்தையின் வேண்டுகோளுக்கு இணங்க மேலும் பல மனைவிகளை கட்டி குடும்பத்தை பெருக்கிக் கொண்டார் கபிங்கா. 5 திருமணங்கள் முடிக்கும் வரை அவரது தந்தை கபிங்காவின் குடும்ப வரவு செலவுகளை கவனித்தார். அதன் பிறகு செய்த திருமணங்களுக்கு கபிங்காவே பொறுப்பேற்று முழுமையான குடும்ப தலைவராக உயர்ந்தார். தற்போது வரை 20 திருமணங்கள் முடித்து உள்ளார். 16 மனைவிகளுடன் ஒரே வீட்டில் வாழ்கிறார். மற்ற 4 மனைவிகள் இறந்து போனார்கள். இப்போது அவரது குடும்பம் குடும்பத்தில் ஆண்களும் பெண்களுமாக 104 வாரிசுகள் இருக்கிறார்கள். மேலும் 144 பேரன் பேத்திகளும் துள்ளி விளையாடுகிறார்கள். அவரது ஒரு குடும்பமே தனி கிராமம் போல மிகப்பெரியது. கபிங்கா அதன் ராஜாவாக கம்பீரமாக வலம் வருகிறார். கபிங்காவின் நற்பெயர் காரணமாக அவரை மணம் முடிக்க சம்மதித்ததாக அவர்களது மனைவிமார்கள் கூறுகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி வீடு உள்ளது. தனித்தனியாக சமைத்தாலும் ஒரே வீட்டில் வாழ்கிறார்கள். ஒன்றாக சாப்பிடுகிறார்கள். சகோதரிகள் போல சண்டை சச்சரவு இன்றி வாழ்கிறார்கள். விவசாயம் அவர்களது தொழிலாக உள்ளது. உலகின் பெரிய குடும்பங்களில் ஒன்றாக வரலாற்றில் இடம் எடுத்துள்ளது கபிங்காவின் குடும்பம்.